நம்ம வாழும் பிரபஞ்சம் எவ்வளவு பெருசுன்னு தெரியுமா? நம்ம சூரியன் தான் பெருசுன்னு நினைக்கிறோம். உண்மையிலே அது ஒரு சிறிய தூசுப்பொடி தான். இன்றைக்கு பிரபஞ்சம் பத்தின அசத்தலான ரகசியங்களை பார்க்கலாம் வாங்க. அறிவியலின்படி பதிமூணு தசம் எட்டு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னுக்கு ஒரு மிகப்பெரிய வெடிப்பு ஒன்று உருவாச்சுது. அதுக்கு நாங்கள் பிக் பேங் என்று பேர் வச்சோம். அதுல இருந்து தான் பிரபஞ்சம் உருவானது. அந்த வெடிப்புக்கு பிறகுதான் கேலக்சிகள், நட்சத்திரங்கள், கிரகங்கள் எல்லாமே உருவாச்சுது. நம்ம பிரபஞ்சத்தோட விட்டம் சுமார் தொண்ணூத்தி மூன்று பில்லியன் ஒளியாண்டுகள். ஒளியாண்டு என்று சொல்றது ஒளி ஒரு வருடத்துல செல்ற தூரம், அதாவது ஒன்பது தசம் நாலு ஆறு ட்ரில்லியன் கிலோமீட்டர் ஆகும். நம்ம மில்கி வே ஒரு கேலக்சிகள் தான். ஆனா பிரபஞ்சத்துல ரெண்டு ட்ரில்லியனுக்கு மேல கேலக்சிகள் இருக்குதுன்னு விஞ்ஞானிமார் கருதுறாங்க. நம்ம சூரியன் பெருசா தோன்றலாம், ஆனா யூவைஸ் கியூடி என்ற நட்சத்திரம் நம்ம சூரியனை விட ஆயிரத்தி எழுநூறு மடங்கு பெருசு. பிரபஞ்சத்திலே மிக வினோதமானது பிளாக் ஹோல் தான். இதுக்கு பக்கத்துல எந்த திடப்பொருள் போனாலும் அதை உறிஞ்சி வைக்கும். அது மட்டும் இல்லை, ஒளியே போனா கூட இதுல இருந்து தப்ப முடியாது. நம்ம கேலக்சியில மையத்துல கூட ஒரு மிகப்பெரிய பிளாக் ஹோல் இருக்கு. அதோட பேர் சஜிட்டாரியஸ் ஏ. இந்த பிரபஞ்சத்துல நாம பார்க்குற நட்சத்திரங்கள், கிரகங்கள் எல்லாம் அஞ்சு வீதம் தான். மீதி இருபத்தேழு வீதம் டார்க் மேட்டர்ஸ், அதோட அறுபத்தெட்டு வீதம் டார்க் எனர்ஜியா இருக்கு. இது இன்னுமே விஞ்ஞானிகளுக்கு புதிராவே இருக்குது. நண்பர்களே, இதுதான் நம்ம பிரபஞ்சத்தோட சில அற்புதமான ரகசியங்கள். இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்கள் தெரியணுமா அப்படி என்றா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.